இந்த 2026ல முதல் அரசு வேலையா ரயில்வே துறையில இருந்து மாபெரும் வேலை வாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியோட 20,500 25,000 காலி பணியிடங்களுக்கு எஸ்எஸ்சி ஜிடியோட வேகன்சிஸ் வந்து முடிஞ்சுது. அது 10th pass. அதுக்கு நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் இதுக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிட்டு உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா நான் இந்த வருஷம் தான் புதுசா நான் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னாலும் தாராளமா இந்த ஜாபுக்கு நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் எப்போன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி உங்களுக்கு கடைசி நாளா இருக்க போது இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு. எக்ஸாம் எப்ப இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்டேட்டிவ்லி எக்ஸாம் உங்களுக்கு மே இல்லைன்னா ஜூன் மந்த் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது. ஒரு சாலிடா 5 to 6 months ப்ரிப்பரேஷனுக்கு வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து டைம் இருக்க போது. ஸோ அப்ளை பண்றது அப்படின்னா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. மொத்த வேகன்சிஸ் எவ்வளோ அப்படின்னா 22,000 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. எல்லாமே நிரந்தரமான மத்திய அரசு வேலைக்கு தான் ஆட்கள் எடுக்கிறாங்க. சம்பளம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து 30,000 இந்த ஜாபுக்கு வந்து இருக்கும். அதாவது பேசிக் பே, கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய டிஎன்எஸ் அலவன்ஸ், ஹெச்ஆர்ஏ, ஹவுஸ் ரெண்ட் அலவன்சஸ்லாம் சேர்த்தி. பட் புதுசா பாக்குற நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னா இப்ப சொல்றேன். இந்த 2026 ஜனவரி 1ல இருந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சம்பள உயர்வு அப்படிங்கறத வந்து பேசிட்டு இருக்காங்க. Pay commission, 8th pay commission வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ரிப்போர்ட் அவங்க சப்மிட் பண்ணோன்னே உங்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது 1.5 மடங்குல இருந்து 2.5 மடங்கு வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? அதை பிட்மேன் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. அது யூஸ் பண்ணி தான் சம்பளத்தை வந்து ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒருக்காவும் மத்திய அரசும் மாநில அரசு ஊழியர்களுக்கும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. கடைசியா 2016ல இது அமலுக்கு வந்துச்சு 7th pay commission. இப்ப 8th pay commission 2026ல இருந்து உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. இந்த ஜாப்ல செலக்ட் ஆகி நீங்க உள்ள போகும்போது இந்த இயர் எண்ட் ஆயிரும். ஏன்னா ஜூன்ல தான் உங்களுக்கான எக்ஸாம்ஸ் இருக்க போகுது. டென்டேட்டிவ்லி ரிசல்ட்ஸ் எல்லாமே அடுத்த 4 மந்த்ஸ் கிட்ட ஆகும். நீங்க ஜாயின் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 8 months to 10 மந்த்ஸே ஆயிரும். ஓகேங்களா? சோ இந்த இயர் எண்ட்ல நீங்க வந்து ஜாபுக்கு போயிடலாம். நீங்க செலக்ட் ஆனீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய சம்பளம் குறைஞ்சது 50,000, 45,000ல இருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஜாபுக்கு மினிமம் 10th பாஸ்னாலே அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேல 12th diploma, any degree முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள், எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ இதற்கான சிலபஸ் என்ன, என்ன புக் படிக்கணும் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா உங்களுக்கு இந்த வீடியோல நான் சொல்றேன். ஸோ இப்போ நோட்டிஃபிகேஷன் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ தெளிவாக இருக்கும். இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஜாப் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா அது இந்த வருஷத்தோட டிசம்பர் 20ஆம் தேதி தான் வரப்போகுது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் இயர் எண்ட்ல தான் உங்களுக்கு வரப்போகுது. இது மிட்ல வருது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா தாராளமா பண்ணீங்களா. இதற்கான டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே டெய்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 50 கொஸ்டின் நம்ம வெப்சைட்ல ஃப்ரீயாவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நான் அப்லோட் பண்ண போறேன். நீங்க ஃப்ரீயாவே நம்ம வெப்சைட்ல டெஸ்ட் கூட நீங்க வந்து இதுக்கானது எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே உதவியாளர் லெவல் கேட்டகரியில தான் ஆட்கள் எடுப்பாங்க. இப்ப சிலது பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் இன்ஜினியரிங் அப்படின்னா இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணணும்னு கிடையாது. எல்லாமே 10th level posting தான். 10th முடிச்சவங்க தான் அப்ளை பண்ண போறீங்க. டிபார்ட்மெண்ட் தான் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டா, எலக்ட்ரிக்கலா, மெக்கானிக்கலா, டிராபிக்கா அப்படின்னு தனித்தனியா மாறும். ஸோ அசிஸ்டன்ட்ல ஒரு 600 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. Track machine, bridge and PWay as well as TRD டிபார்ட்மெண்ட்ல.
எலக்ட்ரிக்கல் பொறுத்த வரைக்கும் assistant loco shed electrical, assistant ஆபரேஷன்ஸ்ல electrical, followed by points man and assistant வந்து பார்த்தோம் அப்படின்னா கேட்டகரியில கொடுத்துருக்காங்க. மொத்தமா 22,000 காலி பணியிடங்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் தனித்தனியா இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பார்க்க வேண்டாம். மொத்தம் 22,000 வேகன்சிஸ் இருக்கு. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நேஷனாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்தியன் சிட்டிசன் அப்படின்னாலே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சில பேர் கேட்பீங்க, தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ் தான் அப்ளை பண்ண முடியாது, நாங்க பாண்டிச்சேரியில இருக்கோம் அப்ளை பண்ண முடியாதான்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்தியா சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னாலே இந்த ஜாபுக்கு நீங்க எலிஜிபிள். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் மினிமம் 10th pass, அவ்வளவுதான். 10th மட்டும் தான் பாஸ் பண்ணிருக்கீங்க, வேற எந்த சர்டிஃபிகேட் எங்கிட்ட இல்ல அப்படின்னாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேல ஐடிஐ முடிச்சவங்களோ, 12th, diploma, degree முடிச்ச கேண்டிடேட்ஸும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அண்ட் இந்த ஜாப் நேச்சர் ஓகே அப்படின்னா நீங்களும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி எவ்வளவு இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா பே கமிஷனை பத்தி நம்ம இப்பதான் பேசணும். 7th pay and 8th pay. As of now வந்து பார்த்தோம் அப்படின்னா பேசிக் பேங்கிறது 18,000 இருக்கும். அது போக dearness allowance, daily allowance, transport allowance, house rent allowance, medical facilities and over time அலவன்சஸ்லாம் வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தலாம். எக்ஸாம் வச்சு தான் ஆட்கள் எடுப்பாங்க. எக்ஸாம் டென்டேட்டிவ்லி ஜூன்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னோம். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், இப்போ டிஎன்பிஎஸ்சி கூட கம்பேர் பண்றீங்கன்னா அது வந்து ஓஎம்ஆர் பேப்பர்ல வந்து ஷேட் பண்ணுவீங்க. இது வந்து கம்ப்யூட்டர்ல 4 ஆப்ஷன் இருக்கும், ஒன்னை டிக் பண்ண போறீங்க. அதுக்கப்புறம் பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும், அவ்வளவுதான். இதுல மெயினான விஷயமே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்ல நீங்க வந்து பாஸ் பண்ணணும். அதை நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது physical efficiency test and document verification, medical எக்ஸாமினேஷனுங்கிறது எல்லா கவர்மெண்ட் ஜாப் நீங்க எங்க போனீங்கனாலும் இந்த ரெண்டு கவர்மெண்ட் ஜாப்ல document verification and medical examinations இருக்கும். ஸோ இப்போ நம்ம மெயின் ஃபோக்கஸ் என்னதுன்னா அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்படி கிராக் பண்றது, ஏன்னா எந்த விதமான இன்டர்வியூ உங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ இதுக்கு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங்ல இருந்து 30 கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க உங்களுக்கு. ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து 25 questions, general awareness and current அஃபேர்ஸ்ல இருந்து 20 கொஸ்டின்ஸ், மேக்ஸ்ல இருந்து 25 கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஸோ மொத்தம் 100 கொஸ்டின்ஸ், ஒவ்வொரு கரெக்ட் கொஸ்டின்ஸ்க்கும் ஒரு மார்க். ஸோ டோட்டல் 100 மார்க்ஸ் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. எல்லாமே எம்சிக்யூ 4 ஆப்ஷன்ல ஒன்னா தான் டிக் பண்ண போறீங்க. மொத்த டியூரேஷன் எவ்வளோனா 1.5 மணி நேரம் உங்களுக்கான டியூரேஷன். ஸோ சில பேருக்கு இதை பார்த்தோன்னே தெரியும், காமனான சிலபஸ். நீங்க எந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி இல்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, பேங்கிங் எல்லாத்துக்குமே general intelligence, reasoning as well as வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாமே காமனா தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா பார்ட் என்னன்னா ஜென்ரல் சயின்ஸ் எல்லாத்துலயுமே இருந்திருக்கும், எல்லா எக்ஸாம்ஸ்லுமே இருந்திருக்கும். பட் இதுல ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து 25 கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்க அதிகமான ஃபோக்கஸ் வந்து இதுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எக்ஸாம் சில பேர் என்ன கேட்பீங்க அப்படின்னா, எக்ஸாம் இங்கிலீஷ்ல மட்டும் தான் எழுத முடியுமா, தமிழ்ல எழுத முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா 13 regional languages other than English and Hindi. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்னாலே நமக்கு தெரியும் இங்கிலீஷ் ஹிந்தியில தான் பேப்பர்ஸ் இருக்குன்னு. அதை தாண்டி 13 ரீஜனல் லாங்குவேஜஸ்ல கொடுத்துருக்காங்க. நீங்க தமிழ் தான் கம்ஃபர்டபுள் அப்படின்னா தமிழ்ல கூட நீங்க வந்து எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? கம்ப்ளீட் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து தமிழ்ல இருக்கும். இல்ல எனக்கு இங்கிலீஷ் தான் கன்வீனியன்ட்னா இங்கிலீஷ்ல நீங்க வந்து எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ பைலிங்குவல் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல இந்த எக்ஸாம்ஸை நீங்க வந்து அட்டன் பண்ணிக்க முடியும். இதற்கான சிலபஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா number systems, time and distance, BODMAS, simple interest, compound interest, percentage, decimal, geometry, trigonometry, elementary statistics, algebra, mensuration, LCM சொல்லக்கூடிய least common multiple, HCF highest common factor, profit loss, time and work, calendar, clock, ratio proportion, age calculations, pipes and cisterns, square root and வந்து fractions. இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்டிடியூட் பார்ட்ல இருந்து வரும். ரீசனிங் பார்ட் பொறுத்த வரைக்கும் analogies, relationships, alphabetical and number series, syllogisms, coding, decoding, jumbling, mathematical operations, Venn diagram, similarities, differences, statement டைப்ல classifications, conclusions and decision making, directions, data interpretation and sufficiency. General awareness பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வரும். ஸோ கவர்மெண்ட் வந்து எந்தெந்த கண்ட்ரிஸ் கூட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அக்ரிமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, இல்ல மிலிட்ரி எக்ஸசைஸ் ரெண்டு நாட்டுக்கு இடையில மிலிட்ரி எக்ஸசைஸ் நடந்துச்சுன்னா, இஸ்ரோ லான்ச் பண்ற வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். Science and technology, DRDO as well as இஸ்ரோல இருந்து வரக்கூடிய கொஸ்டின்ஸ், ஃபாலோ பை ஸ்போர்ட்ஸ்ல கிரிக்கெட்டா இருக்கலாம், இல்ல எந்த ஸ்போர்ட்ஸா இருக்கலாம், அந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹாக்கி நடக்குது அப்படின்னா அது எந்த இடத்துல ஹாக்கி நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம், அதுல யார் கப் அடிச்சா, இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ், கல்ச்சர், பர்சனாலிட்டிஸ் அண்ட் வந்து பாலிட்டி, ஹிஸ்டரி, எக்கனாமி, இது எல்லாமே எல்லா டாபிக்ல எவ்வளவு படிப்பீங்களோ அதே மாதிரி ஜஸ்ட் ரிவிஷன் மட்டும் பண்ணா போதும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம மெயினான பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிசிக்ஸ், சாரி ஆப்டிடியூட் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குவான்ஸை தாண்டி உங்களுக்கு வந்து குவான்ஸ் ஆப்டிடியூட் ரீசனிங்கை தாண்டி உங்களுக்கு வரப்போறது சயின்ஸ். ஓகேங்களா? சயின்ஸ்ல இருந்து 25 கொஸ்டின்ஸ் வருது. அதை பிசிக்ஸ், லைஃப் சயின்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில இருந்து வரும். பிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் force and laws of motion எல்லாமே 10th லெவல்ல நீங்க படிச்சீங்கன்னா போதும். +1 +2 புக்கு இல்ல தனியா ஒரு புக் எடுத்து படிக்கணும்லாம் கிடையாது. 10th லெவல்ல இருக்கக்கூடிய என்சிஆர்டில இருக்க கொஸ்டின்ஸை நீங்க படிச்சாலே போதும். ஸோ அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து வெப்சைட்ல வந்து டெய்லி 50 கொஸ்டின்ஸ் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம வந்து போஸ்ட் பண்ண போறோம். நீங்க ஃப்ரீயாவே அங்க வந்து டெஸ்ட் எடுத்துக்கங்க. ஃபோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா laws and motion, gravitation, work energy, power, pressure, units and measurement, heat, sound, waves, friction, current, electricity, magnetism, light reflection, refraction, inventions, important discoveries related to the physics, scientific instruments, magnetic effects of electric current, இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பிசிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு வரும். லைஃப் சயின்ஸ்ல பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா hereditary evolution, classification of organism, cytology, genetics, zoology and பாட்னியில பொறுத்த வரைக்கும் அனிமல் கிங்டம் உடைய classification, animal tissue, human blood, organ systems, human blood and blood குரூப்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீக்வெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன் பிளட்ல இருந்து பிளட் குரூப்ஸ்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. பாட்னியை பொறுத்த வரைக்கும் classification of plant kingdom. So அங்க அனிமல் கிங்டம், இங்க வந்து பிளான்ட் கிங்டம், பிளான்டோட டிஷ்யூஸ், போட்டோசிந்தசிஸ், பிளான்ட் ஹார்மோன்ஸ், பிளான்ட்ல வரக்கூடிய disease, ecological and environmental pollution, human eye, natural resources, nutrients and human disease. அவ்வளவுதாங்க. சிம்பிளா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளவு சிம்பிளா அந்த டாபிக்ஸ் இருக்கு அப்படின்னு.
கெமிஸ்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் structure of an atom, atoms and molecules, periodic classification of atoms. அந்த பாக்ஸ் இருக்கும் தெரியுங்களா, அந்த பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் டேபிள், அதை நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். Chemical reactions, equations, chemical bonding, oxidation, reduction, combination and வந்து combustion and flame, electrolysis, carbon compound, acids, bases, salts, fuel, metallurgy, metals and non metals, followed by வந்து common factors, facts and discoveries in chemistry. So நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இந்த ஜாபுக்கு மினிமம் 10th பாஸ்ல இருந்து நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான சிலபஸ் பேட்டர்ன் என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், எக்ஸாம் எப்ப நடக்கும், இதற்கான சேலரி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிட்மேன் ஃபேக்டர் யூஸ் பண்ணி 8th pay commission appointment பண்ணிட்டாங்க. சேலரி க்ரோத்தும் நல்லாவே இருக்கும்னு சொல்லிட்டேன். இப்ப இருந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்றேன் இந்த நியூ இயர்ல இருந்து அப்படின்னா கண்டிப்பா இந்த ஜாபுக்கு நீங்க வந்து தாராளமா வந்து ட்ரை பண்ணலாம். அப்ளை பண்ணி வச்சிருங்க. ஏன்னா 4 மந்த்ஸ் 5 மந்த்ஸ் கழிச்சு தான் எக்ஸாம் வரப்போகுது உங்களுக்கு. அதுக்குள்ள நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எல்லாத்தோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். எப்ப இருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் 21ஆம் தேதி இருந்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதுதான் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board, centralised employment நோட்டீஸ்ல இருந்து கொடுத்திருக்கக்கூடியது. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 21 ஜனவரியில இருந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் பிப்ரவரி 20 நைட்டு 11:59க்குள்ள நீங்க அப்ளை பண்ணிக்கணும். ஏஜ் பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 வயது கம்ப்ளீட் ஆயிடணும். மேக்ஸிமம் 33 வயசு ஃபார் ஜெனரல் கேட்டகரி. ஓபிசியா இருக்கீங்க அப்படின்னா 36 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் 38 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ இதான் வந்து அந்த ஷார்ட் நோட்டீஸ். அதை தான் நம்ம வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம இப்போ உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அப்ளை பண்ணிட்டு நீங்க வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். All the best, bye.